சீக்கிரமாக சினிமா விட்டு வெளியே போக போகிற ஒரு டைரக்டர்.
mysskin தனது திரைப்பயணத்தை எழுத்தாளராகத் தொடங்கினார். அவருடைய எழுத்த மனித உணர்வுகளின் ஆழத்தையும் வாழ்வின் கடின தருணங்களையும் பிரதிபலிக்கின்றன. தமிழ் சினிமாவின் முக்கிய இயக்குநர்களில் ஒருவராக இருக்கும் வரை அவர் பல இயக்குநர்களுடன் உதவி இயக்குநராக பணியாற்றினார். முதல் திரைப்படம் சித்திரம் பேசுதடி இரண்டாயிரத்து ஆறு. mysskin தனது முதல் படமான சித்திரம் பேசுதடி மூலம் தமிழ் சினிமாவில் நுழைந்தார். இது ஒரு ரொமான்டிக் ஆக்ஷன் திரைப்படமாக இருந்தாலும் அதன் அணுகுமுறை முற்றிலும் வித்தியாசமானது. வாழ மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம் பார் என்ற பாடல் மிகப்பெரிய ஹிட்டானது.
தலைவர் திமிங்கலம் தானங்கோ, பால மீனுக்க விலங்கு மீனுக்க கல்யாணம்.
இளையராஜாவின் இசை இதற்கு மிகப்பெரிய பலம். சாதாரண காதல் கதையாக இல்லாமல் தனித்துவமான கதை அம்சத்தை கொண்டது. ஹீரோ ஒரு மாஃபியா கேங்கில் சேர்ந்துவிட ஹீரோயின் அவரை மாற்ற முயலும் கதையாக அமைந்துள்ளது. முக்கிய திருப்புமுனை அஞ்சாதே இரண்டாயிரத்தி எட்டு. mysskin இயக்கிய அஞ்சாதே திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இது ஒரு போலீஸ் த்ரில்லராக இருந்தாலும் அதில் இருக்கும் மனித உணர்வுகளும் நட்பு, கருணை, எதிர்மறை வாழ்க்கை சூழ்நிலைகளும் கதையை மேலும் பிரமாதமாக மாற்றின. பிரசன்னா, நரேன், விஜயலட்சுமி போண்டின் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்தனர். காவல்துறையின் வாழ்வு எப்படி இருக்கும் என்பதை உணர்ச்சி பூர்வமாக காட்டியது. வில்லனாக நடித்த பிரசன்னாவின் நடிப்பு தமிழ் சினிமாவில் புதிய அனுபவமாக இருந்தது. mysskin இயக்கத்திற்குரிய தனிப்பட்ட பாணி, கேமரா கோணங்கள். அவரது படங்களில் கேமரா அணுகுமுறை மிகவும் யதார்த்தமானது. பல திரைப்படங்களில் கீழ் நோக்கி அல்லது மேல் நோக்கி எடுக்கப்படும் கோணங்கள் சிறப்பாக இருக்கும். வசனங்கள். mysskin வசனங்கள் மிக எளிமையானவை, ஆனால் அதற்குள் ஆழ்ந்த தத்துவம் இருக்கும். அவரது கதாபாத்திரங்கள் மிக இயல்பானவை. நம்மை சுற்றி இருக்கும் சாதாரண மனிதர்களைப் போன்ற உணர்வுகளுடன் இருக்கும். இசையின் பங்கு. mysskin தனது பல படங்களில் இளையராஜா இசையை பயன்படுத்தியுள்ளார். பாடல்களை அதிகமாக பயன்படுத்தாமல் பின்னணி இசை மூலம் கதையை உணர்வு பூர்வமாக மாற்றுகிறார். இதுவரை mysskin எடுத்த படைப்புகள் சித்திரம் பேசுதடி, அஞ்சாதே, நந்தலாலா, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், பிசாசு முகமுடி, துப்பறிவாளன் என வெவ்வேறு வகையான படைப்புகளை படைத்துள்ளார்.
என்னதான் ஹாலிவுட்டில் இருந்து சில படங்களை காப்பி அடித்தாலும் அவை அனைத்தும் சிறிதளவு கூட வெறுப்பு வராமல் படங்களை ரசிக்க வைக்கும்படி இருந்தது mysskin டைரக்ஷன். mysskin மற்றும் அவரது சினிமாவுக்கான பாராட்டு. தமிழ் சினிமாவுக்கு புதிய கோணங்களை வழங்கிய இயக்குனர், சமூக விமர்சனங்களை, மனநிலை மாற்றங்களை மற்றும் அசாதாரண கதைகளை தேர்ந்தெடுத்தவர். மனித உணர்வுகளின் ஆழத்தை விவரிக்கக்கூடிய இயக்குனர். அவரது படங்கள் சாதாரணமான கருணை கதைகளாக இல்லாமல் மனதை தொடும் அனுபவங்களை கொடுக்கின்றன. வசனங்களை விட காட்சிகள் மூலம் கதையை சொல்வதில் சிறந்தவர் mysskin. தனது படங்களில் வசனங்களை குறைத்து காட்சிகள் மூலமாக கதையை எடுத்துச் சொல்வதில் வல்லவர். நல்ல நடிகர்களை உருவாக்கியவர். அவரது படங்களில் நடித்த நடிகர்கள் பெரும்பாலும் சிறந்த நடிப்பு திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்பை பெற்றுள்ளனர். mysskin ஒரு சாதாரண தமிழ் சினிமா இயக்குநராக இல்லாமல் உணர்ச்சி பூர்வமான, நுட்பமான மற்றும் ஆழமான கதைகளுடன் தமிழ் திரையுலகை மாற்றியமைத்தவர். அவரது திரைப்படங்கள் மனித மனதை ஆராயும் தத்துவங்களுடன் கேள்விக்குரிய உண்மைகளை முன்வைக்கும் தன்மையை கொண்டவை. தமிழ் சினிமாவின் மிக முக்கியமான தனித்துவமான இயக்குநர்களில் ஒருவராக அவருடைய படங்கள் எதிர்காலத்திலும் பார்வையாளர்களுக்கு அழியாத தாக்கத்தை ஏற்படுத்தும்.
அப்புறம் மொத மொத சீன் வந்து அவள் சிரிச்சுக்கிட்டு தான் இருக்கா. சாகும்போது ஏதாவது ஒரு பொண்ணு சிரிச்சு அஹ் சிரிச்சுக்கிட்டு இருக்குமா? ஃபஸ்ட்டு ஷாட்டு கண்ணில் வந்து ஒரு பெரிய தெளிவு வந்துருச்சு. அந்த கண்ணை பாருங்கள். First shot, why I showed the eyes?
இப்படிப்பட்ட கலைஞன் மேடையில் பேசிய வார்த்தை கேட்கும்போது நம்மளை அறியாமல் கண்களில் கண்ணீர் வருகிறது.
சீக்கிரமாக சினிமா விட்டு வெளியே போக போகிற ஒரு director.
Sir, அந்த இல்லை இல்லை சார் சார் அந்த வார்த்தையை எங்களால் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது.
Thank you so much.
Cinema ரசிகரா.
Thank you, thank you.
ஒரு கலைஞன் அழிந்தாலும் அவனது படைப்புகள் எப்போது அழியாது.